ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அரைக்கீரை பொரியல் பண்ண போகிறோம். நான் அரைக்கீரை கட் பண்ணி கழுவி வச்சுருக்கேன். நான் 3 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், 4 காஞ்ச மிளகாய். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். சட்டி சூடாயிடுச்சு. தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்குவோம். கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை இதில் நம்ம சேர்த்துக்குவோம். காஞ்ச மிளகாயே இதோட நம்ம சேர்த்துடலாம். இப்போ வெங்காயம் கருகிராமல் இருக்க பக்கத்துலேயே நின்று கிண்டி விட்டுக்கோங்க, இல்லைன்னா வெங்காயம் கருகிரும். இந்த அளவு வெங்காயம் வதங்கினது போதும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கீரையை சேர்த்துக்கலாம். கீரை மண்ணாக இருக்கும். ஒரு 2-3 தடவை கீரையை அலசி எடுத்துக்கோங்க தண்ணியில். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நம்ம ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்குவோம். கீரைக்கு வெங்காயமும் தேங்காவும் நிறையா சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக சாப்பிட. கொஞ்ச நேரம் வேகட்டும், அப்படியே வேகட்டும். கீரையில் தண்ணி சேர்க்கக்கூடாது. கீரையை மூடி போட்டு வேக வைக்கக்கூடாது. இப்படியே வேகட்டும். சீக்கிரமாகவே வெந்துடும் கீரை. நம்ம இப்போ அதுக்குள்ளாட்டியும் தேங்காய் துருவி எடுத்து வச்சுருவோம் கீரைக்கு. நான் மிக்சி ஜார்லேயே தேங்காய் துருவி வச்சுருக்கேன். கீரை அடி பிடிச்சிடாமல் இருக்கிறதுக்கு இடையில கொஞ்சம் கிண்டி விட்டுக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்காதனால கீரை அடி பிடிச்சிரும்.
கீரை வெந்துருச்சு. அடுத்து நம்ம துருவி வச்சுருக்க தேங்காவை இதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், அரைக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.